Hi friends, Baakiyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இனியா பண்ணுறது நமக்கு யாருக்குமே பிடிக்க தான் பிடிக்காது. என்ன தான் இனியாவை பிடிக்காமல் இருந்தாலும் ஈஸ்வரி நம்ம இனியாவுக்கு கட்டாய கல்யாணம் பண்ணுறதுக்காக பா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இனியாவுக்கும் ஆகாஷுக்கும் நம்ம பாக்கியா கல்யாணம் பண்ணி வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி வந்து கோபியை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, கோபி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லைப்பா, இனியா வாழ்க்கைக்காக நான் ஒரு நல்ல முடிவு யோசித்து எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சொந்தக்காரவங்களில் ஒரு பையன் ரொம்ப நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்கான். அவனுக்கு இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பாக ரொம்ப நல்லா பார்த்துப்பான். இனியாவும் நல்ல குடும்பத்தில் போய் வாக்கப்பட்ட மாதிரி இருக்கும், நல்ல வசதியான குடும்பத்தில் வாக்கப்பட்ட மாதிரியும் இருக்கும். இனியாவோட லைஃப்பும் இனிமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் எல்லாத்தையும் யோசித்து பார்த்து தான் நான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன் கோபி. அது மட்டும் இல்லாமல் இப்போ இனியாவை நம்ம கல்யாணம் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோன்னு வச்சுக்கோ, படிக்கிறன்ற சாக்கில் அந்த ஆகாஷை எங்கேயாவது கூட்டிகிட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? சின்ன வயசுலேருந்து இனியாவை பார்த்து பார்த்து நம்ம வளர்த்தோம். நம்ம அவள் கேட்டது எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்தோம். அவளுக்கு என்ன பிடிக்குமோ எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சோம். ஆனால் இந்த ஆகாஷை கல்யாணம் பண்ணிட்டு போனால் கண்டிப்பாக கஞ்சி கூட அவள் பிச்சை எடுக்கணும். அப்படி ஒரு நிலமை நம்ம இனியா பாப்பாவுக்கு வந்துடக்கூடாது. நம்ம தான் எப்படியாவது இனியாவோட மனசை மாற்றி நம்ம கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். அப்போ தான் இனியாவோட லைஃப்பும் நல்லாயிருக்கும், நம்மளும் அந்த வீட்டுக்கு போயிட்டு வரத்துக்கு மரியாதையாக இருக்கும். இந்த ஆகாஷ் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நமக்கு மரியாதையாகவே இருக்காது, வெளியில் தலை கூட காட்ட முடியாது. அதனால தான் இது எல்லாத்தையுமே யோசித்து இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். கோபி நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரி கேட்க, இங்கே நம்ம கோபி இருந்துட்டு, அம்மா நீங்கள் எடுத்திருக்க முடிவு ரொம்ப கரெக்டுமா, நானும் இந்த மாதிரி தான் யோசிக்கலான்னு இருந்தேன். இனியாவுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலான்னு நினச்சேன். பாக்கியா இப்போவே என்னை வீட்டை விட்டு வெளியே போ போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனதும் அதுக்கப்புறம் இந்த ஆகாஷுக்கும் நம்ம இனியா பாப்பாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவா. அதனால தான் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். என் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அதாவது நல்ல முடிவு எடுக்காமல் கண்டிப்பாக நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேம்மா. நீங்கள் சொல்கிறது கரெக்டு. கூடிய சீக்கிரமே இனியாவுக்கு வேற ஒரு பையனுக்கும் நம்ம க நிச்சயம் பண்ணி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபியும் இங்கே ஈஸ்வரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் பாக்கியாவுக்கே தெரியாமல் மாப்பிள்ளை வீட்டுக்கார வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இனியாவையும் காட்டுறாங்க, இவங்க தான் பொண்ணு, எங்களுக்கு மாப்பிள்ளையே ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம அடுத்த வாரமே கல்யாணத்தை வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம பாக்கியாவுக்கு பயங்கர கோவம் வருது. மாப்பிள்ளை வீட்டுக்கார் போனதுக்கப்புறம் எங்கள் ஈஸ்வரி கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அத்தை, யாரை கேட்டு இந்த முடிவை எடுத்தீங்க நீங்கள்? உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தாங்க? இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. இனியாவோட வாழ்க்கை விஷயத்தில் நீங்கள் விளையாடாதீங்க. அவளுக்கு இன்னும் படிப்பு இருக்குது. அந்த படிப்பை முடிச்சுட்டு அவள் நல்ல வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் அவளுக்கு கல்யாணம்.
அதுக்கு முன்னாடியெல்லாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா பேச, இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, ஏ பாக்கியா, நீ என்ன திட்டத்தில் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவளை படிக்கிறேன் அப்படி படிக்க வைக்கிறேன்ற சாக்கில் அந்த ஆகாஷ் அந்த பிச்சைக்கார பையன் கூட ஓட வைக்கலான்னு தானே பார்க்குற. எனக்கு உன்னுடைய திட்டம் என்னன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவே எடுத்தேன். மாப்பிள்ளையும் நல்லவனாக தான் இருக்கான், நல்லா படித்து வேலையில் இருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான், வீடு பங்களா மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அந்த வீட்டுக்கு நம்ம பொண்ணு வாக்கப்பட்டு போனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள். அதெல்லாம் யோசிச்சு தான் நான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். நீ பேசாமல் இனியா மனசை மாற்றி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இனியா பயங்கரமாக அழுது அழுதுட்டு உட்காண்ட்ருக்காங்க. இங்கே எழில் இருந்துட்டு, இனியா அழுவாத, நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துப்போம், கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லி எழில் சொல்ல, இங்கே ஈஸ்வரியும் கோபியும் எழிலை திட்டுறாங்க. இங்கே பாருடா எழிலு, இந்த விஷயத்தில் நீ எதுக்காகவும் மூக்க நுழைக்கக்கூடாது. இனியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்காக தான் நாங்கள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ ஏதோ இந்த படம் எடுக்கிற படத்துலலாம் ஏழை பையனும் பணக்கார வீட்டு பொண்ணும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுற மாதிரி நீ ஒரு படத்தை எடுப்ப, அப்படியெல்லாம் நிஜ வாழ்க்கைக்கு செட் ஆகாது. இது உன் தங்கச்சியோட வாழ்க்கை, இதை நீ யோசித்து பார்க்கணும். நீ தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் அதுவே உனக்கு நல்லதாக இருக்கும். நாங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி எழில் கிட்ட சொல்கிறாங்க. எழிலுக்கு பயங்கர கோவம் வருது. உடனே இங்கே ஈஸ்வரியை திட்ட போகிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு, எழிலு நீ அமைதியா இரு, நான் பேசிக்கிறேன் அத்தை, ஒருபோதும் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன். இனியாவுக்கு என்ன அவசரம், எதுக்கு கல்யாணம் பண்ணணும் அவளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் பாக்கியா, இது நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பாக்கியா கிட்ட, இங்கே பாரு பாக்கியா, உன்னுடைய சம்மதத்துலலாம் நாங்கள் எதுவும் எதிர்பார்க்க கிடையாது. இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம், அவ்வளோதான். அவளுக்கு என்ன அவசரம்னு கேட்குற, அப்போ அவசரம் இல்லாமல் தான் அவள் லவ் பண்ணிட்டு ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு நம்ம வீட்டு மானத்தை கப்பல் ஏற்றுனாளா? இப்படியே விட்டால் அவள் அந்த ஆகாஷ் பையன் கூட ஓடி போயிடுவா, அது எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நாங்கள் பண்ணுற விஷயம் கரெக்டு தான். இனியாவுக்கு கல்யாணம், அதுக்கான வழியை மட்டும் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி கிளம்பிடுறாங்க. உடனே கோபி வந்து, இங்கே பாரு பாக்கியா, அம்மா சொன்னது தான் கரெக்டு, அம்மா என்ன சொன்னாங்களோ அதை கேட்டு புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாருங்கள், உங்களை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ ஒரு வெறுப்பாக இருக்குது. சீ, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தி அறிவுன்னு எதுவுமே இல்லையா? தன்னோட பொண்ணு லவ் பண்ணிட்டானா அப்போ அவள் தப்பு பண்ணிட்டான்னு அர்த்தமா? அவங்க ஏதோ தெரியாத வயசுல அப்படி பண்ணுறாங்க. எல்லா பசங்களுக்கும் வரக்கூடியது தான் அவளுக்கும் வந்திருக்கு. அதனால் அவளை தப்பு சொல்லிட முடியாது. அவள் மனசுகளை சொல்லணும், அவள் மனசுக்கு புரிகிற மாதிரி நம்ம எடுத்து புரிய வச்சு நல்லா படிக்கணும், வேலை கிடைச்சதுக்கப்புறம் தான் நம்ம இப்படி ஒரு முடிவும் எடுக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து புரிய வச்சோன்னா அவங்க புரிஞ்சுக்க போகிறாங்க. அதுக்காக இப்போ கல்யாணம் பண்ணிடணுமா என்ன? அப்படியெல்லாம் முடியாதுங்க.
உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, இந்த கல்யாணத்தை நான் நடத்தவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபி இருந்துட்டு, இங்கே பார் பாக்கியா, நீ தலை கீழே நின்றாலும் நீ நினைக்கிற காரியம் நடக்க போகிறதில்ல. நானும் அம்மாவும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கோம். நாங்கள் பார்த்து வச்ச மாப்பிள்ளைக்கும் இனியாவுக்கும் கல்யாணம் நடக்க தான் போகுது. நீ அதை இதை யோசித்து நீ குழம்பாதே நீ பாக்கியா, உன்னை எனக்கு இப்போல்லாம் ரொம்ப பிடிக்கும், நீ புத்திசாலித்தனமாக யோசிக்கிற. ஆனால் இனியா விஷயத்தில் ஏன் நீ இப்படி முட்டாள்தனமாக யோசிக்கிறேன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல. சரி சரி போய் நீ படுத்து தூங்கு, இனியாவுக்காக கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கான வேலையெல்லாம் நிறைய இருக்குது, போய் நல்லா படுத்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி போயிடுறாங்க. இங்கே இனியாவும் பயங்கரமாக அழுந்துட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம அமிர்தா இருந்துட்டு, இனியா அழுவாத இனியா, என்னவோ பார்த்துக்கலாம் இரு, ஆன்ட்டி தான் இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு, என்ன நடக்குது இந்த வீட்டில், என்ன தான் நடக்குதுன்னு எனக்கு சுத்தமாக புரியல. நான் சொல்கிற பேச்சே ஒரு துரும்பு சீட்டு அளவு கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு டென்ஷனாக இருக்குது. எதுக்காக தான் அத்தையும் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த கோபியை வீட்டை விட்டு வெளியே துரத்தலான்னு பார்த்தா அவரும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேங்கிறாரு. எனக்கு இந்த வீட்டில் என்னதான் மரியாதை, அச்சோ எனக்கு அப்படி பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எழில் இருந்துட்டு, அம்மா இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை எழிலு, இனியா நல்லா படிக்கணும், அவளுக்கு அவளுக்குன்னு ஒரு வேலை வேணும். நம்ம எவ்வளோ தான் பணக்கார வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாலுமே அவங்க நல்லா பார்த்துப்பாங்கன்னு என்ன நிச்சயம்? கண்டிப்பாக எந்த உத்தரவாதமும் கிடையவே கிடையாது. இனியா வந்து நல்லா படித்து வேலை வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு பிடிச்ச மாதிரியே கூட நம்ம லைஃப் அமைச்சு வைக்கலாம். இனியா இப்போ தப்பு பண்ணிட்டாலே அப்படின்றதுக்காக நம்ம அவசர அவசரமாக ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சோன்னா கண்டிப்பாக இனியா தான் லாஸ்ட்டில் ரொம்பவே வருத்தப்படுவா, ரொம்பவே கஷ்டமும் படுவா. அதனால தான் எல்லாத்தையும் யோசித்து நான் அவள் நல்லா படித்து வேலை போ வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் அவளுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு நான் நினச்சி வச்சுட்டு இருந்தேன். ஆனால் உன் அப்பாவும் உன் பாட்டியும் சேர்ந்து என்ன பண்ணுறதுக்கு இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. சரி இந்த பிரச்சனையெல்லாம் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், ரெஸ்டாரண்ட்டில் ஏதோ பிரச்சனையா அதை போய் என்னென்னு பார்க்குறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே இனியாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நம்மளை யாரோ ஒருத்தன் தலையில் கட்டி வச்சுட்டு போகிறாங்க, இது மட்டும் நடக்கவே கூடாதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே ஆகாஷ்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிட்டு வருது. இங்கே ஆகாஷ் வந்து நம்ம செல்விக்கிட்ட சொல்கிறாங்க. செல்வி எப்பவும் அழுதுகிட்டே இருக்காங்க ஆகாஷை நினச்சி. அம்மா நீ எதுக்காகவும் வருத்தப்படாதம்மா, நான் கண்டிப்பாக நல்லா படித்து கண்டிப்பாக கலெக்டர் வேலை வாங்குவோம்மா, நீ கவலைப்படாத, இனியா பக்கமாலாம் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம செல்வி இருந்துட்டு, நீ படித்ததெல்லாம் போதும் ஆகாஷு, நம்ம இந்த ஊரை விட்டே போயிடுவோம், எதுக்காக நம்ம இந்த ஊரில் இருந்துக்கிட்டு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும், நம்ம நம்மளை நல்லாவே வாழ விட மாட்டாங்க, கண்டிப்பாக இந்த கோபி சாரும் இந்த செழியனும் உன்னை உயிரோடவே விட மாட்டாங்க ஆகாசு, ஏதோ ஊரில் உள்ள எல்லாரும் வந்து தடுத்ததுனால உன்னை உயிரோடு விட்டுட்டு போயிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீ உயிரோடு இருந்திருப்பியான்றதுன்னு கூட நிச்சயம் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், நம்ம இந்த ஊரை விட்டே போயிடுவோம் ஆகாஷ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஆகாஷ் இருந்துட்டு செல்விக்கிட்ட, அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, கண்டிப்பாக நம்ம இந்த ஊரை விட்டு போகக்கூடாது. நான் நல்லா படித்து கலெக்டர் வேலை வாங்கி இதே ஊருக்குள்ளே கலெக்டராக வரணும். எல்லாரும் அந்த ஈஸ்வரி பாட்டி, செழியன், கோபி சாரு அவங்க எல்லாருமே என்னை அண்ணாந்து பார்க்கணும். அது வரைக்கும் நான் விடா விடாமல் விடாமுயற்சி எடுக்க போகிறேம்மா, கண்டிப்பாக நான் கலெக்டர் ஆக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆகாஷ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆகாஷ் வந்து கலெக்டர் ஆகிட்டு நம்ம இனியாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கோபியும் ஈஸ்வரியும் கல்யாணத்துக்கான வேலையை பரபரப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே செனியுமே அவங்க கூட சேர்ந்துக்கிறாங்க. செழியன், செனி, இப்போ ஈஸ்வரி, நம்ம கோபி நாலு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. எப்போவுமே இனியா தான் அவங்க கூட இருப்பாங்க. இப்போ இனியா வந்து இப்படி ஒரு தப்பு பண்ணதுனால இனியா வந்து தனியாக இருக்காங்க. செனி வந்து கனெக்ட் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். செனி இருந்துட்டு, பாட்டி நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டாக கரெக்டு பாட்டி, இனியா இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்கா, இப்போ ஆகாஷை கல்யாணம் பண்ணிட்டு போனான்னா அவள் ரொம்ப ஏழ்மையான ஒரு வாழ்க்கையை தான் வாழணும். ஏதாவது துணிமணி வேணும் அப்படின்னா கூட ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கணும். அப்படி ஒரு வாழ்க்கை அவளுக்கு வேண்டாம் பாட்டி, நீங்கள் எடுத்திருக்க முடிவு தான் ரொம்ப கரெக்டு. அவள் பணக்கார வாழ்க்கையை அதாவது அமைச்சிக்கிட்டானா அவள் நினச்சதெல்லாம் வாங்கலாம், நினச்சதெல்லாம் பண்ணலாம். ஆனால் ஆகாஷை கல்யாணம் பண்ணிட்டு போனால் அங்கே ஒழுங்காக ஏசி கூட இருக்காது. வெயில் காலத்தில் வேக்காட்டில் தான் உட்காண்ட்ருக்கணும், வேர்வை ஒழுகிட்டு இருக்கும். அப்போவும் வீட்டில் உட்காந்து தான் ஆகணும். ஏசி வாங்கணும்னா காசு இருக்காது. அப்படி ஒரு கஷ்டமான வாழ்க்கை அவளுக்கு தேவையா பாட்டி? நீங்கள் எடுத்திருக்க முடிவு ரொம்ப கரெக்டு. நீங்கள் பார்த்து வச்ச மாப்பிள்ளைக்கே இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், இனியாவோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே செனி சொல்கிறாங்க. செனி லூசு மாதிரி சொல்கிறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா பணக்கார வாழ்க்கையில தான் அது நிம்மதி எல்லாமே சந்தோஷமாலாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு செனி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. பணம் இல்லைனாலுமே நிம்மதியாக தான் இருப்பாங்க. பணக்காரங்க தான் கொஞ்சம் கஷ் அதாவது பயந்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பணத்தை சேர்த்திட்டு என் எப்போ எந்த திருடன் வந்து திருடிட்டு போவானோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருக்கணும். ஆனால் ஏழைங்களுக்கு அப்படி கிடையாது. அன்னையோடு சம்பாதிச்சு என் என்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்றாங்க, எல்லாமே பண்ணிக்கிறாங்க. அதுக்காக நம்ம ஆகாஷை வந்து எதுக்காகவும் நம்ம தாழ்த்தி பேசிடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி வசதியாக இருக்கிறவங்க நாளைக்கு ரொம்ப ஏழ்மையாக கூட மாறலாம். அதே இன்றைக்கி ஏழ்மையாக இருக்கிறவங்க நாளைக்கு வசதியாகவும் மாறலாம். ஆனால் அந்த செனி பேசுறது சுத்தமாக சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொரு சைடு நம்ம இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கல் நிச்சயதார்த்தத்துக்கான எல்லா ஏற்பாடுமே பண்ணிடுறாங்க. அன்றைக்கி நிச்சயதார்த்தம் நடக்குது. அப்போது அதுக்கு முன்னாடி நம்ம இனியா வந்து போலீஸ்க்கு கால் பண்ணி எனக்கு வீட்டில் பிடிக்காத கல்யாணம் பண்ணுறாங்க, கட்டாய கல்யாணம் பண்ணுறாங்க, தயவு செஞ்சு இதை வந்து தடுத்து நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணிவிட்டு நம்ம இனியா ரொம்பவே அழகாக ரெடியாகி வராங்க. இங்கே இனியா வந்து ரொம்பவே அழகாக ரெடியாகி வர்றதை பார்த்துட்டு இங்கே கோபியும் ஈஸ்வரியும் பேசிக்கிறாங்க. இனியாவுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமாக தான் இஷ்டம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவள் நேற்று வரைக்கும் எவ்வளோ டல்லாக எவ்வளோ சோகமாக இருந்தா, இப்போ அழகாக ரெடியாகி வந்திருக்கா. அப்போது பாட்டியும் டேடியும் எடுத்த முடிவு ரொம்ப கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் நினச்சிருக்கா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே நம்ம எழிலும் சரி பாக்கியாவும் சரி, என்ன இனியா ரெடியாகி வரா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. இப்போது நம்ம கோபியும் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரும் தட்டு மாற்றுற டைமில் கரெக்டாக போலீஸ் வந்து நின்றுடுறாங்க. போலீஸை பார்த்ததுமே இங்கே நம்ம ஈஸ்வரிக்கும் கோபிக்கும் கதி கலங்குது. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, கோபி போலீஸ் எதுக்காக வந்திருக்காங்க, போய் என்ன ஏதுன்னு விசாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோபி இருந்துட்டு, சார் என்ன சார் என்ன வேணும் உங்களுக்கு, இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது, இது முடிஞ்சதும் என்ன ஏதுனாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷனவே நிறுத்துறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த வீட்டில் பொண்ணுக்கு பிடிக்காம கல்யாணம் நிச்சயதார்த்தம் நடக்குதாம், அதை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம், எங்களுக்கு இன்ஃபார்ம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கோபியும் ஈஸ்வரியும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவும் எழிலும் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, அப்போது இனியா தான் போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்லிவிட்டு இவ்வளோ தைரியமாக ரெடியாகி வந்திருப்பா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. இங்கே நம்ம இனியா இருந்துட்டு போலீஸ்கிட்ட, சார் எங்கள் அப்பாவும் எங்கள் பாட்டியும் சேர்ந்து தான் எனக்கு கட்டாயமாக கல்யாணம் பண்ண பார்க்குறாங்க, எனக்கு படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்பலை சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபி இருந்துட்டு போலீஸ்கிட்ட, சார் நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க சார், இப்போ இனியாவுக்குமே ஏஜ் வந்து கரெக்டாக தான் இருக்குது, அவளுக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது, நாங்கள் கல்யாணம் பண்ணுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை, சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணால் தான் நீங்கள் நாங்கள் எங்களை அரெஸ்ட் பண்ணணும், இப்போது நாங்கள் அவளுக்கு கரெக்டான வயசில் தான் நாங்கள் கல்யாணம் பண்ணுறோம், நீங்கள் கேட்குறதுக்குல உங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே போலீஸ் இருந்துட்டு அப்படியே என்ன தான் வயசானாலும் பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சிருக்கான்னு ஃபஸ்ட்டு கேட்கணும், அவங்களுக்கு பிடிக்கலனா கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, அப்படி பிடிக்காமல் நீங்கள் கல்யாணம் நடத்துனீங்கன்னா உங்கள் ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போயிட்டு ஜெயிலுக்குள்ளே வச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோபி இருந்துட்டு போலீஸ் கூடவே சண்டை போடுறாங்க. சார் உங்களுக்கு என்ன சார், உங்களுக்கு என்ன கஷ்டம், கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்தது நாங்கள், நீங்கள் என்ன சொல்கிறது, எங்கள் பொண்ணுக்கு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துட்டு, சார் எனக்கு பிடிக்காம கல்யாணம் பண்ண இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கவே கூடாது சார், நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் சரியான ஆப்பு வைக்கிறாங்கன்னே சொல்லலாம் நம்ம இனியா. இங்கே நம்ம ஈஸ்வரியும் நம்ம கோபியும் அப்படியே விழி பிதுங்கி போய் பார்க்குறாங்க. இனியா என்ன இனியா, உன் பாட்டினா அவன் உன் டேடி, எதுக்காக இப்படி பண்ணுற நீ, போலீஸுக்கு ஃபோன் பண்ணது நீதானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள் பாட்டி, என் மேலே கோவப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் எனக்கு கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஈஸ்வரியும் கோபியும் ஜெயிலுக்கு அனுப்புனா ரொம்பவே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. Thank you friends.